மேய்க்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வனத்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க.
அதான் மறுபடியும் மறுபடியும் அப்புறம் தீவிரமாக நாங்கள் போராட்டத்தை எடுப்போம். எங்களுக்கு வேறு வேலை என்ன இருக்குது? எங்களை ஓரணியில் கூட போகிறோமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுதான் வேலையே. என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்னங்கிறத கவனத்தில் எடுக்காமல் சும்மா தேவையில்லாமல் போகாத மேய்க்காத என்ன அப்படி. சரி, வனவிலங்கு பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதின்னு அறிவிச்சிங்க. மாற்று இடம் எங்களுக்கு கொடுத்தீங்களா? இப்போ சொல்கிறீங்க நம்ம மாற்று இடத்தை உருவாக்கலான்னு. உருவாக்கிட்டுல நீங்கள் தடை போட்டிருக்கணும். திடீர்னு வனவிலங்குகள் மேலே உங்களுக்கு அக்கறை வருது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நாங்கள் இந்த மாடுகளை அந்த மலைகளில் மேய்க்கிறோம், எத்தனை நூறு ஆண்டுகளாக மேய்க்கிறாங்க எங்கள் முன்னோர்கள்லேருந்து. இது நேற்று இன்னைக்கு செய்கிற வேலையாது சொல்லுங்கள்? திடீர்னு உங்களுக்கு அது மேலே அக்கறை வந்துடுது, அதை வந்து நீ தடை அப்படின்றீங்க. இப்போ நாங்கள் எங்கே மேயிறது சொல்லுங்கள்? இந்த கால்நடைகள் எங்கே இருந்தது? காடும் காடு சார்ந்த இடங்களிலும் வாழ்ந்த உயிரினங்கள் தான் அது. அதை பிற்காலத்தில் அப்படியே நாங்கள் மருத நிலத்துக்கு கூட்டி வந்து வேளாண்மைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த காடுகளுக்குள்ளே அவனுக்கு இல்லாத உரிமை யாருக்கு இருக்குது? என்ன பண்ணிடுவான்னு சொல்லுங்கள். இந்த மாடு போய் என்ன செஞ்சிடும்? நீ பல ஆயிரக்கணக்கில் வெடிகுண்டை வச்சு கிலோ கணக்காக வச்சு கற்களை உடைக்கிறேன்ட்டு கிரானைட்டு மணல்னு எம் சாண்டு நொறுக்கி மலையை கொண்டு போகும்போது அந்த வனவிலங்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது. குண்டு வச்சு டம்மு டும்முன்னு அறுத்து இது பண்ணும்போதெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது. என் மாடும் ஆடும் போய் ஓரத்தில் மேய்கிறதுல அதுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது. அப்படியா? இதில் ஏற்புடையதாக இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் இப்போ இந்த போராட்டங்களை செய்கிறத விட்டுறோம். என்னது கொடுமையாக இருக்குது. 1.5 லட்சம் மாடு இருந்த இடத்துல 5000 மாடாக குறுக்கிட்டீங்க. எல்லாம் அடிமாடாக கறிக்கு ஓடிடுச்சு. கால்நடைக்குன்னு ஒரு துறை வச்சுருக்கு, அது இதை பற்றி கவலைப்பட்டிருக்கா? பால் வளத்துறைன்னு இருக்குது. பால் எங்கேருந்து வரும்? குழாயில் திருகுனா வருமா? மாடு இல்லாமல் எங்கே பால் வரும்? அதை பற்றி அந்த இரண்டு துறைகள் எதுக்கு வச்சுருக்கு? அரசு வச்சிருக்குல்ல. அரசு பால் விற்கிது, மாடு மேய்க்காது. மாடு மேய்க்காது. எப்படி இருக்குது? கால்நடை துறை வச்சுருக்கு. அந்த கால்நடை பற்றி அது கவலையே படாது. அதுக்கு ஒரு அமைச்சர், அதுக்கு ஒரு தண்டை சம்பளம் கர்மாந்திரம். வேறு ஏதாவது சொல்லு கேளுங்க. மேய்க்க விடலைன்னா நான் மறுபடியும் வந்து மேய்ப்போம்.
இல்லை, அவங்க ஆல்ரெடி மேய்க்க விடாம தான் வச்சுருக்குறாங்க. சண்டை போட்டு தான் ஒரு கென்னடி ஐயா இங்கே சண்டை போட்டு சண்டை போட்டு தான் மேய்ச்சிருக்காரு.
வச்சுருக்காங்க, புதுசாக ஒன்றும் தடை இல்லை. ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காப்புல ஒரு அமைப்பை வச்சு. இது வந்து ஒரு கோரிக்கை தான். ஆட்சியாளர்களுக்கு, அதிகாரத்தில் இருப்பவங்களுக்கு ஒரு கோரிக்கை தான். எங்களையும் பாரு, எங்கள் கோரிக்கையை கவனத்தில் எடு. திடீர்னு நீ பாட்டு ஒரே ராத்திரியில் பணம் செல்லாதுங்க மாதிரி மேய்க்காத அப்படின்னா நான் இங்கே போகிறதுன்னு இருக்குல்ல. ஒரு மாற்று இருக்கணும். நலன் சார்ந்து சிந்திக்கிற ஒரு அதிகாரம் என்ன பண்ணும்? பணம் செல்லாதுன்னு சொல்ல போகுது. 1000 ரூபா செல்லாது, சரி இப்போ 2000 ரூபா தான் செல்லும் அப்படின்னா 2000 ரூபாயை அச்சிட்டு போதிய அளவிற்கு புழக்கத்துக்கு வங்கியில் கொண்டாந்து சேமிச்சிட்டுல செல்லாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படிதானே சொல்லியிருக்கணும். டப்புன்னு நீங்கள் பாட்டு சொல்லிட்டீங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.